சொந்தம் எது சொந்தம்?
அம்மா அம்மா, அவன் அப்பா பத்தி கெட்ட கெட்ட வார்த்தையால் திட்டினாம்மா. அப்பா யாருன்னு கேட்டாம்மா, அதனால தாம்மா அவனை போட்டு அடிச்சேன்.
அம்மா, அம்மா, எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேம்மா. பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டேம்மா. நான் பாஸ் பண்ணிட்டேம்மா. பாஸ் பண்ணிட்டேம்மா. கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரோம்மா. அம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்மா.
போயிட்டு வரேன்.
டேய் ஆட்டோ தம்பி, வசந்தி எங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு. எங்கப்பா வசந்தி? நான் போய் பார்த்துட்டு வரட்டா? ஏன்?
இருங்க, இப்போ வந்துருவாங்க.
என்னங்கய்யா தாலி கட்டுற நேரமாச்சு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இருமா, இப்போ வந்துருவாங்க. ஒன்று இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், இல்லை
ஆ
ஆமா,
வசந்தியா உங்க கையில் ஒப்படைக்கணும்.
ஆமா.
இது ரெண்டுல உங்களுக்கு என்ன வேணா?
எங்களுக்கு வசந்தி கிடைக்கிறது தான் முக்கியம்.
அப்போ எப்போ கல்யாணம்னா உங்களுக்கு என்ன ஏன் துச்சுங்கிறீங்க?
டேய் ஆட்டோ, என்ன என்ன குடிமி வச்ச காட்டா நினைச்சியா? இத பாரா, கல்யாணம் முடியறதுக்குள்ள எங்க காரியத்தை சாதிக்கணுங்கிற ஒண்ணுதான் இப்ப எங்க கையில இருக்கிற துருப்புச்சீட்டு.
ஏய், நீ சொன்னபடி வசந்தி எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டா நாங்க இப்படியே போறோம். இல்ல உள்ள போய் கலாட்டா பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடுவோம்.
ஐயோ, ஒப்படைச்சிரமா.
மவனே, உனக்கு அஞ்சே அஞ்சு நிமிஷம் டைம் தரேன். அதுக்குள்ள வசந்தி எங்ககிட்ட வந்தாகணும். இல்ல லலிதாவோட கழுத்துல ஏற தாலி எங்க கைக்கு வந்துடும். ஜாக்கிரதை.
ரொம்ப அவசரப்படாதீங்க, வசந்தி நேரம் வந்துருக்குன்னு நினச்சேன். ஒன்று செய்யுங்க, அஞ்சு நிமிஷம் இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
என்ன? ஆ
பக்கத்தில் இருக்கிற பிசிஓ கடைக்கு போய் ஒரு தகவல் குத்தா அடுத்த அஞ்சாறு நிமிஷம் வசந்தி வந்து குச்சிரும்.
ஆ
இங்கே இருங்க, நான் வந்துடுறேன்.
அஞ்சே நிமிஷம் தான். ஆ
இங்கே இருங்க.
ஜெகா,
ஆ ஆ அங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன்.
ஜெகா வீட்டுக்கு போகணும், ஆட்டோ எடு.
இல்லைங்க, நான் பிஸியாக ஒரு இடத்துக்கு போயின்னுக்கிறேன், வேறு ஆட்டோ பிடிச்சி போகலாம்.
விளையாடுறியா? முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கு, சீக்கிரமா எடு வண்டிய.
இல்லைக்கா, முக்கியமான வேலை இருக்குது, ஏதாவது ஆட்டோ பிடிச்சி போயிட்டேன்.
இத பாரு, அதை விட முக்கியமான வேலை இது.
ஆட்டோவில் எப்படி எடுத்துன்னு போகிறது? மூணு டயர் பஞ்சர் ஆகுதே. இல்லை, கீர் வேலை செய்யலை.
இப்படி பொய்யெல்லாம் சொல்லாத. உனக்கு வர இஷ்டம் இல்லை, இங்க உட்காந்துக்கிட்டு நல்லா தின்னணும். அதான் இதான் நீ என் குடும்பத்து மேல வச்சிருக்கிற அன்பு இல்ல?
இல்லைங்க,
உனக்கு கல்யாணம் முடியிட்ட வச்சுக்கிறேன் கச்சேரி.
கல்யாணத்தில் நீங்கள் தான் கச்சேரியா?
மூடு வாய.
ஏங்க ஏங்க
ஏங்க, அந்த பையன் பேச்சு கேட்டுக்கிட்டு எவ்வளவு நேரம் இங்கேயே பராக்கு பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கிறது? அதுக்குள்ள அங்க தாலி கட்டி சாந்தி முகூர்த்தமே முடிஞ்சிரும் போல இருக்கு.
ஆ அது ஆட்டோக்காரன் வரான், வாயா. எங்கேயா இன்னும் வசந்தியை காணோம். முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள எங்க காரியத்தை பார்க்க வேண்டாமா?
ஃபோன் பண்ணி நீங்கள் வந்துக்கிற மேட்ரை சொன்னேன்.
ஆ ஆ அப்படியா?
ஊட்ட விட்டு புறப்பட்டான். ஆ அப்படியே குந்தின்னு இருங்க.
வசந்தி, வசந்தி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? லலிதா கல்யாணத்தை பத்தி நினைச்சிட்டு இருக்கியா? அவ கல்யாணம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாத. குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கான்? கண்ணா, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்னடி குழந்தை அழுந்து ஓஞ்சா மாதிரி படுத்துட்டு இருக்கான். பால்கள் குடுத்தியா இல்லையா? என்ன பொண்ணுடி அம்மா, பொறச்சு நான் எத்தனை தடவை சொன்னேன் பாலை குடுறேன்னு, எங்க என் பேச்ச நீ கேக்குற? என்னடா அம்மா பால் தரலையா உனக்கு? அவ்வளவு நான் அடிச்சுடுறேன். என்ன என்ன ஐயோ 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 கண்ணா கண்ணா, ஐயோ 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 ஐயோ, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? தேனு தேனு பத்தி உன் புள்ள போயிட்டாண்டி. ஐயோ ஐயோ ஐயோ.
உன் புள்ள எமங்கிட்டே போயிட்டா, இனிமே எவன் வந்தாலும் காப்பாத்த முடியாது. ஐயோ கண்ணா கண்ணா, உன் அம்மாக்கு கடைசி வரைக்கும் இருப்பேன்னு நான் நினைச்சது அவளை அனாதை ஆக்கிட்டு போயிட்டேடா, போயிட்டே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? இப்ப சுந்தரம் பிள்ளை Akila வந்து கேட்பாளே, ஐயோ நான் என்னடி பதில் சொல்லுவேன்? முருகா முருகா, என்னப்பா அப்படி சோதிச்சுட்ட? ஐயோ நீ ஏன் யாத்திரை வந்து பிறந்தேன்னு சந்தேகப்பட்டடி. இப்ப ஆசே மண்ணா போச்சு. ஐயோ இந்த குழந்தைய அனாதை ஆக்கிட்டியே முருகா. வசந்தி வசந்தி வசந்தி, ஆட்டோ ஆட்டோ, யாரோ வர, என்னடி பண்றது? என்னடி சொல்ற? கல்யாணம், ஐயோ கல்யாணம் நல்லபடியா முடியணும், அவ கிட்ட சொல்லாதேன்னு சொல்றியா? ஐயோ நான் எப்படி சொல்லாம இருப்பேன்? உன்ன மாதிரி எனக்கு கல்லு மனசு இல்லடி.
அச்சோ, இதே மறந்துட்டு போயிட்டேனே. மாமி, மாமி,
என்னடி?
காமாட்சி அம்மன் விளக்க மறந்து விட்டுட்டு போயிட்டோம், அதான் எடுக்க வந்தேன்.
அப்படியா? சரி.
அத்தை, அத்தை என்னாச்சு, ஏன் அழுறீங்க? கல்யாணத்துல கலந்துக்க முடியலன்னா பாவம் மாமி. அத்தை என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியல, இவங்களால இந்த கல்யாணத்துல கலந்துக்க முடியல பாருங்க. அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க தான் இவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். என்னாச்சு, நீங்க ஏன் அழுறீங்க?
ஒன்னும் இல்லை.
அத்தை வருத்தப்படாதீங்க. கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை இங்க வருவாங்க. நீங்க அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்ன? ம், ஐயோ சிரிப்பு பாரு. மாமி, என் கல்யாணத்துல மாப்பிள்ளை கிட்ட ஒரு கண்டிஷன் போடுவேன். என்னன்னு கேளுங்க. என்னன்னு கேளுங்க.
சொல்லு.
எங்க அத்தை மடியில தான் தாலி கட்டிக்குவேன்னு சொல்லுவேன். எப்படி? இது அத்தை கிட்ட சொல்லுங்க.
எந்த நேரத்துல எதை சொல்ல சொல்ற?
ஏன் இந்த நேரத்துக்கு என்ன சொல்லுங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
அங்க முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல, இப்ப சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்றேன். மடியில இவ.
ம் ம் அட அட, இங்க பாருங்க, சிரிக்குது பாருங்களேன். ஷோ, எங்க அத்தை சிரிச்சா எவ்வளவு அழகு தெரியுமா? என்ன அழக்கூடாது. லட்டே மறந்து விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க அத்தைக்கு லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அத்தை இந்தாங்க சாப்பிடுங்க. ஆமா, என்ன நீங்க புடவை கூட மாத்திக்காம இப்படி இருக்கீங்க? அங்க முகூர்த்தத்துக்கு நேரம் ஆச்சுல்ல?
ஆமா, நீ போ, நான் பின்னாலே வரேன்.
ஆட்டோ வெயிட் பண்ணுது, நீங்க மாத்திட்டு வாங்க.
பரவாயில்ல, நீ போடி, நான் வரேன்.
இங்க இருந்து எப்போ வருவீங்க?
நீ புறப்படு முதல்ல, போ.
என்ன மாமி?
ஒன்னும் இல்லை, இவ இங்க தனியா இருப்பா, குழந்தை தூங்குறது.
ஆ, அவங்க எல்லாம் தனியா இருப்பாங்க, நீங்க வாங்க சொல்றேன்.
ஐயோ போயேன், அங்க காத்துன்னு இருப்பாடி.
சரி. குட்டி தூங்கிடுச்சா?
ஒரேடிய தூங்கிடுத்து.
செல்லம்,
நீ போ போ, அப்புறமா வந்து கொடுக்கலாண்டி போ.
நான் ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிடுறேனே. ஒன்னே ஒண்ணு குட்டி. ம்,
ஐயோ சொன்ன பேச்ச கேள, போயேண்டி போ.
என்ன மாமி?
எல்லாரும் காத்துன்னு இருப்பாடி.
சரி, நீங்க சீக்கிரம் வந்துருங்க, நேரம் ஆகுது. ஆ
சரி.
போலாம்.
ஐயோ, நான் என்னடி பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ பகவானே, ஐயோ பறி கொடுத்துட்டியேடி, குழந்தைய பறி கொடுத்துட்டியே.
நாங்க ஏன் உன் பேச்ச கேட்கணும்? நாங்க நேரடியா சுந்தரம்பிள்ளைய கூப்பிட்டு நாங்களே பேசிக்கிறோம்.
ஏ பெருசு, சொல்லின்னுக்கிறல்ல, சும்மா ஃபிலிம் காட்டுங்கிறியா? அப்படியே குந்தினு வருவாங்க. வீட்டை விட்டு கிளம்பி வர தேவையில்ல. என்ன நீ? ஆ வருது வருது வருது. வாங்க.
வாங்க தலைவா, சூப்பர் கேஸு பிடிச்சி வச்சுக்கிறேன்.
நீ தான் ஜகாவா?
ம்,
யார் யா குற்றவாளி?
இதோ நிற்கிதுங்களா, இது ரெண்டும் தான் பயங்கரமான அக்யூஸ் பாட்டிங்க. அள்ளி போட்டுன்னு போ தலைவா.
இன்ஸ்பெக்டர் ஐயா, நாங்க ஒரு தப்பும் பண்ணலைங்க ஐயா. இவன் தான் லூசு மாதிரி ஏதோ வளர்றான்.
அதான் அப்பவே சொன்னேன், இவன் பேசுறது சரியில்லை, பேரு சரியில்லைன்னு. பேரை பாரு, ஜெகாவா ஜெகா, மூஞ்சி முகர கட்டையும்.
ஏ கிழவே, என்ன நம்மளே கலாச்சின்னுக்குற? எங்கள் பெரிய வீட்டு கல்யாணத்தை தடுத்து நிறுத்த மருவத்துலேருந்து ரெண்டு பேரும் கிளம்பி வந்துருக்கிறீங்களா? என்ன கொழுப்பு இருக்கும் உங்களுக்கு? சார், இதுக்கு ரெண்டும் பயங்கரமாக கிரிமினல் மைண்ட் உள்ள பாட்டிங்க. அள்ளி தூக்கி போட்டு போங்க சார்.
உங்கள் வீட்டு மருமகளை கொடுமைப்படுத்திருக்கீங்க. அதுவும் இல்லாமல் அவள் சொத்தை நீங்கள் ஏமாற்றி அபகரிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க. இப்போ என்னடானா இங்கே நடக்க இருக்கிற கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முயற்சி வேறு செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களை மூணு செக்ஷனில் உள்ள தள்ள போகிறேன். நட ஸ்டேஷனுக்கு.
இன்ஸ்பெக்டர் சார், எங்களுக்கு சொத்தும் வேண்டாம் சொந்தமும் வேண்டாம் சார். எங்களை விட்டுருங்க சார். நாங்கள் இப்படியே எங்கள் ஊருக்கு போய் சேர்ந்துடுறோம் சார்.
இன்ஸ்பெக்டர் ஐயா, நாங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தண்டனை அனுபவிச்ச போதில்ல, அந்த தண்டனையை இவருக்கே கொடுத்துடுங்க. நான் ஊருக்கு ஓடி போயிடுறேன். என்னங்க, நீங்க ஜெயில இருக்கும்போது நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேங்க.
அடி பாவி, சொத்தை ஏமாத்தி வாங்குறதுக்கு ஐடியா கொடுத்தவளே நீ தான். இப்ப என்ன மட்டும் மாட்டி விட பாக்குறியா? முடியாது, நீ என் கூடவே வா.
ஸோ ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து உங்கள் கதையை பேசிங்க. நடங்க.
எல்லாம் அந்த படுபாவி தண்டபாணியால வந்தது.
அந்த பாட்டு உங்களுக்கு முன்னால் இங்கே வந்து உதப்பட்டு ஓடிடுச்சு.
யார் ஜெகா அந்த அக்யூஸ் நம்பர் த்ரீ?
அது ஒரு கைதே தலைவா, அதை நானே நாலு காட்டு காட்டி விரட்டி விட்டேன். நீங்கள் இத்த ரெண்டையும் போலீஸ் ஸ்டேஷன் எட்டும் போங்க. கல்யாணம் முடிஞ்ச நானே உங்களை வந்து கண்டுக்கிறேன்.
சரி சரி நடங்க.
என்ன கூவின்னுக்கிறீங்க? வாங்க வாங்க.
அட
எங்க ஜீப்பு கீப்பு
எப்
பாவி.
கிடையாதா?
கைடிய அப்பா.
நடந்தே கூட்டிட்டு போறீங்களே, நல்லா இருக்கா உங்களுக்கு?
சாரதா, உன்னதான் தேடிட்டு இருந்தேன்.
ஆ, என்ன நீ?
இன்னைக்கு ராத்திரி பொண்ணு மாப்பிள்ளை இங்க தானே தங்குறாங்க?
ஆமா, இங்க தங்க தான் ஏற்பாடு பண்ணிருக்கு.
வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பால் பழம் கொடுக்கணும். இப்ப புறப்பட்டாதான் நேரம் சரியா இருக்கும்.
ஆ
அதுக்கு தான் உன்னை தேடினேன்.
ஆ வண்டி ரெடியா இருக்கு, நாம இப்பவே கிளம்பிடலாம்.
ஆ, ஓ சரி.
கொஞ்சம் இருங்க, நான் இதை வச்சுட்டு வந்துடுறேன்.
சிஸ்டர், நானும் உங்கள் வீட்டு விருந்தாளி மாதிரி தான். என்னை பார்த்து சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டிங்களா நீங்கள்?
நான் உன்னை கேட்க மாட்டேன். என்ன சொன்ன? ஒரு அவசரத்துக்கு ஆட்டோ எடுனா நீங்க வேற ஆட்டோ பிடிச்சிட்டு போங்க. இனிமே நீ என்கிட்ட பேசுற வழியை வச்சுக்காத. உன் ஆட்டோலயே நான் ஏற மாட்டேன்.
ஏன் சிஸ்டர் கோச்சுக்கிறீங்க? என்னென்னு தெரியுமா உங்களுக்கு?